Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நாம் இந்த வீட்டுக்குள்ளே சில ஜீவராசிகள்லாம் வரக்கூடாது, அப்படி வந்தால் அதற்கான பலன்கள் என்ன அப்படின்னு அவ்வப்போது பார்க்குறோம். ஏன்னா எனக்கு இது கேள்விகளாக வரும். சில ஜீவராசிகள் நம்ம வீட்டுக்குள்ளே நுழையுது அப்படின்னு சொன்னால் நமக்கு தான் அது ஏன் நுழையுதுன்னு தெரியாதே தவிர அதுக்கு நம்ம வீட்டுக்குள்ளே வரத்துக்கான காரணம் அதுக்கு தெரியும். அது ஏதோ ஒன்று உணர்த்துறதுக்காக தான் நம்ம வீட்டுக்குள்ளே வருது. மொத்தத்தில் கருவண்டு வீட்டுக்குள்ளே வந்தால் என்ன பலன் அப்படின்னா, கருவண்டு வீட்டுக்குள்ளே வந்தாலும் சரி, நாய் நம்ம வீட்டை பார்த்தோ இல்லை எங்கேயோ நாய் அழுது அந்த சத்தம் நாம் கேட்டாலோ நமக்கு இறப்பு செய்திகள் ஏதாவது ஒன்று வரும் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. அதை நான் உணர்ந்திருக்கேன், பல தடவை உணர்ந்திருக்கேன். இதை பதிவாக தரணும் தரணும் தரணும்னு நினைப்பேன். ஆனாலும் எதுக்கு நம்ம நினைக்கிற மாதிரியே எல்லாரும் நினைப்பாங்களா? இல்லையே. நமக்கு சரின்னு படுறது அடுத்தவங்களுக்கு தவறுன்னு படும், நமக்கு தவறுன்னு படுறது அடுத்தவங்களுக்கு சரின்னு படும். அதனால இது வந்து என்னுடைய அனுபவத்தை தான் நான் சொல்றேனே தவிர இது இப்படி தான் அப்படின்னு நான் சொல்ல வரல. இது வந்து எங்கள் அம்மா வந்து எனக்கு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நம்ம வீட்டுக்குள்ள கருவண்டு வந்துருச்சு. சுத்துது, வீடு ஃபுல்லாக சுத்து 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 சுத்துது. நாங்கள் அதை துரத்துறதுக்கு ஒரு பேப்பர்லாம் எடுத்து விசிறியெல்லாம் எடுத்து தட்டி தட்டி விடுறோம். அது போக மாட்டேங்குது. அது சொல்ல வந்ததை சொல்லிட்டு தானே போகும். அது நல்லா சுத்த ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு பக்குன்னு இருக்குது, பதக்க பதக்குன்னு இருக்குது. ஐயோ என்னன்னு தெரியலையே, கருவண்டு வருதே அப்படின்னு. ஏன்னா அம்மா சொல்லுவாங்க, கருவண்டோ அதாவது கருவண்டு வந்தாலோ இல்லை நாய் அழுகிற சத்தம் கேட்டாலோ இறப்பு செய்தி வரும் அப்படின்னு. அது எனக்கு பயமாக இருக்குது. அப்புறமா அந்த கருவண்டு ஒரு வழியாக போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, கிளம்பிருச்சு. அடுத்த ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வீட்டு வாசலில் நாய் அழ ஆரம்பிச்சிருச்சு. ஏடா இப்படி நாய் அழுகுதே, என்னன்னு தெரியலையே, கருவண்டு சுற்றிட்டு போகுது, நாய் அழுகுது, என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மனசு கடந்து அடிச்சுக்குது. அன்னைக்கு இரவே என்னுடைய சின்ன மாமியார் எனக்கு எங்களுக்கு ஃபோன் பண்ணி ஒரு இறப்பு செய்தியை சொல்கிறாங்க. இந்த மாதிரி இன்னார் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது சரி, மனசு சங்கடமாக தான் இருந்தது. இறந்தவங்களுடைய ஆன்மா சாந்தி அடையட்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அடுத்த வேலையை செய்ய தொடங்கினோம். சரி, நமக்கு இறப்பு செய்தி வந்துருச்சு, நம்ம வீட்டுக்கு வந்த வண்டும் நம்ம வீட்டு வாசலில் அழுத நாயும் நமக்கு ஏதோ தகவலை சொல்லிருச்சு, அதான் இறப்பு செய்தி கேட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு விடாமல் அடுத்தது உடனே நான் என்ன பண்ணேன், வீடு முழுக்க மஞ்சள் தண்ணி தெளித்து, காலையில் எனக்கு கோமியம் கிடச்சிது, கோமியத்தை தெளித்து தூபத்தை காமிச்சு அதுக்கப்புறமா மனசு கொஞ்சம் சமாதானமாக ஆச்சு. இப்படி நம்ம வீட்டுக்குள்ளே இந்த கருவண்டு வருது அப்படின்னு சொன்னால் உடனே பயப்பட வேண்டாம். எங்கேயாவது ஏதாவது ஒரு இறப்பு செய்தி காதுகளுக்கு வரும், அவ்வளோதான். சரிங்களா? இது இவ்வளவு பெருசாக உங்களுக்கு ஒரு பதிவாக தரணும் அப்படின்றதுக்கான காரணம் என்னென்னா, நிறைய பேருக்கு அந்த மனசு பயம் அப்படிங்கிறது சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. நம்ம வீட்டில் ஏதாவது அசம்பாவிதம் நடந்துருமோ, நமக்கு ஏதாவது நடந்துருமோ, இதெல்லாம் இருக்குது இல்லையா? அப்படிலாம் நம்ம நினைக்காம இந்த மாதிரி ஏதாவது உள்ள கருவண்டு வந்துருச்சுன்னா உடனே கடவுளை நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நாம் நம்மளுடைய வாழ்க்கை முறையை நல்ல விதமாக அறம் சார்ந்து வாழ தொடங்கிடணும். அதே மாதிரி நமக்கு இறப்பு செய்திகள் யாருக்கா யார் மூலமாகவாவது நமக்கு வருது அப்படின்னு சொன்னாலும் அந்த இறந்தவரினுடைய ஆன்மா எந்த சிரமமும் இல்லாமல் இறைவனடி சேரட்டும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கணும். இது வந்து கருவண்டு வந்தாலும் சரி, நாய் அழக்கூடிய சப்தம் கேட்டாலும் சரி, இதுதான் நாம் செய்யணும். அதற்கு பிறகு வீடு முழுக்க மஞ்சள் தண்ணி, கோமியம் தெளிக்கிறது, தூபம் காட்டுறது, இதெல்லாம் நம்ம பண்ணோம். இதெல்லாம் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அந்த வீட்டுக்குள்ளே வண்டு நுழைஞ்சது, அந்த நாய் அழுதது, அந்த அதிர்வலைகள்லாம் வந்து நமக்கு கொஞ்சம் குறைஞ்சிரும். இன்னைக்கு இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.